எம்ஜிஆர் இன்னும் உயிரோடு இருக்கார கொடுத்துட்டே இருந்தான் என் அந்த சக்தி எல்லாம் எம்ஜிஆர் பார்த்தோன்னா என்னென்ன சரிச்சான்னு நினைக்க தெரியுமா இவனை ஸ்பெஷலாக கூப்பிட்டு விடுவார் எதுக்கு தனியாக சங்கடப்படுற இந்த ஒரு ஐம்பது லட்ச ரூபா கொண்டு வச்சுக்கோ பை பண்ணு ரெண்டு தமிழ் ஆசிரியர்கள் கஷ்டப்பட்டவன சின்னலேருந்து கூப்பிட்டு போனேன் ஒன்றுமே சொல்லையா ரெண்டு பெட்டியத்தையும் கொடுத்தார் ஒரு பெட்டியை திறந்து பார்த்தா வாழைப்பாடியார் வீட்டில் வச்சு இருபத்தஞ்சு லட்சம் இருக்கு தமிழ் வச்சியான் பார்த்தா அதிரே செத்து போயிடுவான் பத்திரமா ஊரில் ஊரில் மூண்டு விட்டு அவன் கிராமத்தில் மூடி விட போகிறேன் அவன் கிராமத்தை அவன் மனைவி சொல்லு இந்த வீட்டை நம்ம பேரு காய்க்கி நேத்தே தாசில்தார் கொண்டு சர்டிஃபிகேட் கொடுத்தாரு முதலமைச்சர் சொன்னார் அதான் எம்ஜிஆர் எம்ஜிஆர்கிட்ட போய் பேசிட்டு இருக்கேன் இந்த அருநத்திர மந்திரியாக உங்களை போட போகிறேன் நான் நினைச்சேன்னா காங்கிரஸ் நான் காங்கிரஸ் நீங்கள் சொல்கிறீங்கள நீங்கள் இருங்க தம்பி அவர் ஒருத்தர் தான் நினச்சா பத்து மந்திரி இல்லை என்று பத்து மந்திரி ஒரு மந்திரியாக எழுத்துருக்கானா ஒன்று போல ஆரம்பியிறப்ப திருநெல்வேலி வெட்டிக்கிட்டு இருக்காரு மந்திரி இல்லைன்னு வந்துட்டு போலீஸ் கலெக்டர் எல்லாருமே போயிட்டான் ஒத்தியால் நிற்கார் அப்போ நான் கேரண்டி கூப்பிட்டு வந்தேன் என்ன செட்டியாருன்னு இல்லை தலைவர் தான் அவங்க தலைவர் காரணம் அவன் மட்டும்தான் தலைவர் அவனுக்கு தான் மக்கள் ஓட்டு போட்டாங்க ஒரு செங்கல்பட்டுக்கிட்ட ஒரு கிராமத்தில் வந்துட்டுருக்கோம் இந்த கிராமத்து இந்த கிழவையெல்லாம் நட்டுகிட்டுருக்கா இவர் ஓடி போனார் ஓடி பண்ணி அவங்கள பேசுகிறவங்களுக்கு ஏதோ பணம் கொடுக்க போனார் அதில் ஒரு கிழவன் சொன்னான் எம்ஜிஆர்ட்ட நீ ரொம்ப நாள் உயிரோடு இருந்தால் போதும் எங்களுக்கு பணம்லாம் வேண்டான்னா காருக்குள்ளே வந்து அழுதார் இந்த ஏழை இல்லை இவ்வளோ நம்புறாங்கள நான் என்ன போகிறேன் இவங்களுக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளை ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர் அவரை புரட்சி தலைவர் என்பார் போன்மான செம்மர் என்பார் எங்களின் தங்கம் என்பார் ஏழைகள் தெய்வம் என்பார் அள்ளி கொடுத்த வள்ளல் என்பார் அண்ணாவின் இதயக்கரி என்பார் மக்களின் திரகம் என்பார் மகுடம் தரிக்காத மன்னல் என்பார் இப்படி உள்ளம் உருக உருக அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன் இந்த நாட்டுக்கு முதல்வன் சத்தியத்தாயின் புதல்வன் தர்மத்தின் துணைவன் குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான் தேவத்தில் பெரிய திருமணத்தில் பிடி சரீசோகன் திருநெல்வேலி எங்கால தான் மெஜாரிட்டி எழுபத்தி ஏழு நான் நிற்கும் போது எனக்கு எதிர மீனவர்கள் ஓட்டு இந்த தொழிலை எழுபது போட்டாருக்கு அவரு ஜெய்தாரு நான் துவக்க அதான் எம்ஜிஆர் பாளையங்கோட்டையில் யாதவர்கள் அதிகம் ஆர்முகனால எங்க கேண்டிடேட்டு அவர் நாஞ்சில் மன்னிச்சார் ஆர்முகனால அது வந்து மக்கள் தலைவர் அவர்லாம் மக்கள் தலைவர் சொல்லாங்க அது அவர் தான் இந்தியாவிலேயே ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு வராங்கன்னு அறிவிப்பு வந்தால் பத்தாம் நிமிஷம் கூட்டம் கூடியிடும் இந்திரா காந்தி தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் தான் காங்கிரஸ் கூட்டம் பேசியிருக்காரு பாண்டிச்சேர்ல பேசிட்டே இருந்தால் உடனே ஆட்டோல பரச்சி தலைவர் வந்துவிட்டார் இருந்துட்டான்னு போயிட்டான் கூட்டம் மரம் கண்ணும் போயிட்டு மைக் போயிட்டான் அப்புறம் நான் தான் தான் நானும் மயக்க எடுத்துகிட்டு அங்கேயே போயிட்டேன் என்னான்னு கூட்டம் தான் பேசணும் அப்படின்னு கிண்டல் எழுதிவார் எம்ஜிஆர் வந்தது அப்போ ஒரு அம்மா கடலை ரெண்டு வீங்கினா என்னம்மா கேட்டேன் வீட்டுக்காரர் இறந்துட்டார் என்னைக்கு என்ன இன்னைக்கு தான் அப்புறம் இங்கே வந்திருக்கா தலைவரை பார்க்க வந்திருக்கேங்க அந்த ஆள் மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கா நம்ம போய் விடுதலை போராடத்தே நாங்கள் என்ன எவன் ஏன் ஓட்டு போடுவோம் அப்படின்னாரு திருக்குறளா ரொம்ப அருமையாக சொல்லுவார் அது மட்டும் இல்லைங்க கெடுக்கணுங்கிற எண்ணமே அந்த மனுஷனுக்கு வராது எவனையா கெடுக்கணும் அழிக்கணும் எதிரி வளர்ப்பு மாப்பூசிங்கிற மிகப்பெரிய தமிழர் ஒரு தேசியவாதிய மேலவைய வச்சு மேலவை தலைவராக வச்சு பார்த்தாரு அப்ப மாப்பூசி ஒரு நாள் வீட்டுக்கு போகும்போது அங்கேயே இருக்காரு அந்த ஏசிக்குள்ளே பிற சிலவர் ஐயா போலையா வீட்டுக்கு வீட்டில் ஒரே வெப்பமா இருக்கு தம்பி போக முடியாதுன்னாராம் நான் இவர் இவர் ரூம்ல கூட்டிக் கொண்டு வச்சுக்கிட்டாரா மாப்பூசி பேசிட்டே இருந்தாராம் ஒரு மணி நேரம் கழிச்சு போயிட்டு வாங்கினா போனா மாப்போஸ் வீட்டில் ஏசி மாட்டியாச்சான் இந்த கடையல் வெள்ளலாம் நம்ம தமிழ் இலக்கணம் சொல்லுவோம் நான் அவன தெரியாது எனக்கு என் கண்ணால பார்த்தது அந்த ஆளுதான் அப்படிலாம் கொடுக்க முடியாது அந்த ஆள் உயிரோடு இருக்காதுயா என்னைக்குமே அவனு சொல்லுங்க உடல் அழிஞ்சு போகும் இது அழியுமா கொடையெல்லாம் கும்பணம் தலையத்துக்கு மாதிரி அப்படித்தான் என்ன கொடுப்பாரு அரசியலில் சில சிக்கல்களை மாட்டிவிட்டார் இந்திரா காந்தி ரொம்ப பெரிய வச்சிருந்தது மொராஜி தசை ரொம்ப மறந்துவிட்டான் அவரை காந்தி நிற்க அது அது நான் அவருக்கு தெளிவு இந்திரா காந்தி நிற்க முடியாத சொன்ன வழியை அந்த சீட்டு காங்கிரஸ்க்கு இல்லைன்னு சொல்லலை மொராஜி என்ன மறக்கினானோ சிங்கார தான் என்னாரு காங்கிரஸ் நான் அதை தான் சொல்லுவேன் எங்கள் கட்சிக்காரன்கிட்ட அதை மாற்றினாரா கட்சி கொடுத்தா கட்சி கொடுத்தாதான் அவருக்கு நான் அவரை தான் மேடம் தான் சொல்லுவேன் பெரிய காங்கிரஸ்கார் அவர் என்னன்னு சொல்ல தமிழ்நாட்டுக்கு கருணாநிதி பண்ண கேடலை அது ஒன்று அவரை போய் திமுக சேர்த்துட்டாங்க அந்த ஆளுமே அது என் தம்பி நான் காங்கிரஸ் கார்டு தானே சொல்லு என்ன கதறு பட்டிருந்தவர் கதர் உத்திராட்சம் என்ன ஆளுவர் ஆளுமையா நீங்க ஒண்ணு இல்லைங்க சன் பேப்பர் டிரைவர் நாயுடு மயங்களை அண்ணாச்சி தலைவர் வேற போலிட்டேன் போயிட்டான் கார் எடுத்து போயிட்டான் அவருக்கு அந்த நோய் வந்த புதுசு கர்ச்சி வச்சு தடுத்து இருப்பார் சுகர் டவுன் ஆகிட்டு போல கலக்ட்னே இப்படி ஆயிருக்காரு லைட்டை போனா ஆப் அண்ட் லைட்டெல்லாம் இவங்க ஒவ்வொன்னு அழுதான் ஜனங்கள்லாம் லைட்டை அப்படின்னு இருக்காரு அதான் மனுஷன் சுகர் டவுன் ஆயிட்டு அதுக்குள்ள அந்த அம்மா பக்கத்துல இருந்து ஜானகி சுகர் கையில் விடுத்து போட்ட உடனே எந்திரிச்சு அப்படின்ட்டு இருக்காரு எல்லா பேரையும் தலைவுபட தலையை தோடாமலே குட்டிக்க பார்த்தா அதாவது இந்திரா காந்தி வருது நான் ஏற்பாடு போனா இவர் சிஎம் அம்மா வந்து கூப்பிட்டு வர நான் சீசுப் பண்ணணிங்க வேறுல போகிறேன் அப்போ சீசுப் பண்ண திட்ட சொன்னேங்க பாருங்க பயோடெல்லாம் பாருங்க சரி பயிரோட ஒரு ஒருவேலும் கையை உண்ணாமலே குட்டிக்காக நடிச்சிருக்கான் பாருங்க பொம்பளை போனால் ஜேலை மூணாம முடியல திரை ஓடிட்டு இருக்கா இவனெல்லாம் ஒரு மயிர் முடிக்க முடியாது இவன் இவன் தான் ராஜா அங்கே நம்ம சும்மா அவன் கூட வந்துக்கணும் போதும் முடியும் செங்கோட்டையில் செல்லச்சாமி என்னன்னு வைஸ் சேர்மன் திமுக கதிரவன் பண்ணிக்கினார் நான் உதயஸ்வரியன் ஒரு பழர் சாதனமே ஒரு அவன் இடைத்தேர்தலுக்கு அங்கே வாரார் பரிசில் காமராஜன் ராஜாஜின் சேர்ந்தபோது புரட்சித்தலைவர் கடைசி சுற்றுப்பயணம்னா திமுக அன்னை காலி எல்லா தொகுதியும் மூவாயிரம் ஓட்டு நாலாயிரம் ஓட்டு ஐயாயிரம் ஓட்டில் ஜெயிச்சுன்னா அது அவரால் செங்கோட்டையில் முஸ்லீம் பொம்மைய உட்கார்ந்து பார்த்தேன் அப்பவுமே சிஎஸ்எச் சொல்லிட்டேன் காமராஜனா வர முடியாங்க நொறுக்கிட்டாரு பண்பு அதாவது செங்கல்பட்டில் நடவு செய்கிற விவசாய இறங்கி போய் பார்த்துருக்காரு பாத்து ரூபா எடுத்திருக்காரு அது ஒரு கிழக்கு நீ நல்ல அடியா போத எனக்கு ரூபா வேண்டாம் திரும்ப கொடுத்தான் காருக்குள்ள வந்து அழகாராம் தேம்பி தேம்பி இவ்வளவு நம்புதாங்களே நான் எங்களுக்கு துரோகம் பண்ணிருக்கூடாது எங்க ஜெர்மனி தாத்தா சொல்லாரு கருணாநிதினா அவன் கை கொடுத்த மோதிரத்தை கிடைச்சி வந்துடும் அப்படின்னு அவர் மாதிரிலாம் அவர் அந்த மரணத்திற்கு வந்த ஊர்லத்தை எல்லாம் போலீஸ் ரொம்ப கட்டுப்படுத்த தான் அந்த உள்ள விடமாட்டேன்டாங்க ஏன்னா இவனை தூக்கிட்டு தருவான் கிராமத்துக்கு அவளை போய் எங்கள் வீட்டில் தூக்கிட்டு தான் நான் காப்பாற்றிட்டு வருவான் அப்போல்லாம் ஆஸ்பத்திரி அதுக்கு தானே பயன் அன்பைக்கு உதவியது இந்திரா காந்தி வந்து பார்த்து போனாங்க சனியா ஃப்ளைட்டு போயிட்டு அங்க கொண்டு விட்டு அவருக்கு எல்லா வேலையும் செஞ்சு விடுறா இஸ் மை ஃப்ரெண்ட் அப்படின்னு அது மட்டும் இல்லை பெரிய ஆச்சரியம் இந்திரா காந்தி அவன் பகல போகும்போது மட்டும் கண்முடிச்சு அப்போ தான் இவர் நாற்பது ஆண்டு கால நண்பரே நான் கதவின் பின்னால் இருந்தால் அது பார்த்தேனே அப்படின்னா எடுந்திருக்கேன் நான் தான் கிட்ட ரெடி பண்ணி தான் போய் கடத்த நடிச்சிருக்கேன் எல்லாத்தையும் காத்திட்டுருவேன் அதுதான் ஒன்று உடலை என்னெல்லாம் நாற்பத்தாண்டு கால நட்பு இவன் ஒரு பிராடுங்க நாற்பது ஆண்டு நடப்புன்னா நீ அந்தாலும் வெளியேற்றலாமா கட்சி விட்டு வச்சிருக்க வேண்டாமா உள்ள எவ்வளவு பெரிய பொக்கிஷவர் அண்ணா வந்து அண்ணா வந்து கேல்குலேட்டி இவன் வந்து நான் பெரிய அண்ணன் நினச்சே வீணா போய்ட்டு மகனை அவரை மாதிரியே நடிக்க வச்சான் அவர் களை என்ன கலர் என்ன தெங்குள்ள மாப்பிள்ள வருத்தன் தூதுடி போய் இறங்கி எங்கேயும் ஒண்ணுக்கு போக போயிருக்காரு தொடை என்ன கலரா இருக்கு தலைவர் இருக்கு அவனை என்ன பண்ண நான் என்ன அதை எங்க போய் பார்த்தேன் ஒண்ணுக்கு போக நான் பின்னாலே போயிட்டேன் தெரியும் போலீஸ் என்ன தள்ளா ஒண்ணுக்கு போறத மட்டும் பார்த்துக்கிறேன் ஐயா அப்படின்னு சொல்லிடுறீங்க எப்படி ஒரு மனுஷன் ஒரு மத்திய அரசு விழாவுக்கு வர கூப்பிடா விட்டாங்க தூத்துக்குடியில் திடீர்னு வந்து ஏறிட்டார் மேடல மீனவ பையங்க வந்து போவான் ஆடுதான் காங்கிரஸ் தலைவர் ரெண்டு மூணு பேரும் அன்னைக்கு காலியாக இருப்பாங்க கொண்டிருப்பாங்க அவரே சொல்றார் மேடல இவ்வளவு பெரிய தியாகிகள்லாம் என்ன கூப்பிடாம இருக்கலாம் நான் முதலமைச்சர் இல்லையா நான் அப்போ ஒரு எம்பியை மட்டும் நானே காப்பாற்றி காரில் கூட்டிட்டு போயிட்டேன் கோவை சமைக்கு ஏன்னா இவர் சொல்லிட்டார் அவர் பேர கலைவர் ஆனா நம்ம கிழவனை கொல்ல ஏற்பாட்டி மீனவர் பையன் அடிச்சு கொண்டுருவானுவா அவருமா ஒரு மீனவர் பையன் எனக்கு தெரிஞ்சா வீடு கூட எம்ஜிஆர் படமா வச்சிருக்கோம் நல்ல ஊர் அந்த ஊரு திருச்செந்தூர் பக்கம் உள்ள எம்ஜிஆர் படம் தான் செவரே விடாது இவரை தான் திறக்கணும்னு இருபது வருஷம் அந்த வீட்டை வச்சிருந்தோம் வந்து திறந்தவர் கல்யாணம் அவர் வந்து தான் பண்ணிக்கலாம் அப்புறம் என்ன நீங்கள் வந்து கடவுள் மனுஷர் உபக நேரமாக வர கடவுள் நேரம் வந்துட்ட வர மாட்டாமல் மனுஷனாக வருவான் அப்படி வந்தவர் ராமச்சந்திரன் தான் அவர் ஒன்று சிவாஜி சொல்கிறாரே காலையில் நான் குளிச்சுட்டு போகிற வரை அவர் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டா கூட அவங்க அம்மா ராமச்சந்திரா தம்பி வரட்டுடா கணேசன் ரெண்டு பேர் சாப்பிடுங்க நான் அங்கே தான் சாப்பிட்டு வளர்ந்தேங்க சிவாஜி எழுதுறாரு அவரை சிவாஜி வீட்டில் ஒரு பிரச்சனை ஏற்படும் வந்து ரொம்ப எளிதாக தீர்த்து விட்டார் சிவாஜிக்கு ஆசிய ஆப்பிரிக்கா விருது வரைக்கும் அமெரிக்காவிலேருந்து வர்றாரு சிவாஜி பெரியவர் எழுப்பு கொடுத்தார் அதெல்லாம் மனசு வேணும் அவரே அந்த ஓபன் காரில் சிவாஜி கூட உட்காந்துட்டு சிவாஜி கும்பிட்டுட்டே வராரு ஒரே கைதட்டு போட்டேன் கேட்டேன்னா நான் கைதட்ட கைத்தட்ட பூரா இருக்கு சிவாஜி நின்று வந்து அதான் உண்மைதான் உண்மை தானே அந்த அளவு தான் பார்த்தா கைதட்டுவான் சந்தோஷப்படுவான் இவன் ஜனங்க நடிகன் தானே இன்னொன்று பாருங்க வெளிநாட்டு பிரதிநிதிகள் வந்ததுக்கு ஒரு சினிமா போட்டு காட்டணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க மந்திரிகள் ஆரம்பியிருப்போம்னா உட்காந்துருக்காங்க படம் போட்டிருக்காங்க நம்ம நம்பள் ஆரம்பியிருப்பான் கோவப்பட்டுருக்கா பலர் நம்ம படம் பண்ணலாம் நம்ம நாட்டு கலைகள் ரெண்டு அவன் தெரிஞ்சிக்கணும்னா இந்த படம் பார்த்தா தான் தெரியும்ண்ணா சும்மா உட்காரு எவ்வளோ பெரிய அது தான் படத்தை படில்ல இதுதான் நாதஸ்வரன் தெரியும் நடனம் தெரியும் கதை இருக்கு தம்பி நல்லா நடிச்சிருக்கான் அது சிவாஜிக்கு தெரிஞ்சு சிவாஜி அழகாக அண்ணன் அண்ணன் பாரு சிவாஜி உண்மையில் அண்ணன் தான் எம் சுட்டுட்டாருன்னா ராதா சுட்டுட்டார்னா தான் இருந்தார் கிடையாது என்னென்ன பாரு எம் ஆர் ராதா ராமச்சந்திரா ஆயிடும்பார் என்னன்னா ஆகிடும் சுட்டார நமக்கு சீனியர் நம்மளை வளர்த்தவர் என்னன்னே ரெண்டு கட்சியும் சேருடா கேடு வேற போய்ட்டு பெரியார் போன இன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்துருங்க அப்படின்னு உயர்ந்தோம் அது இந்திய வரலாற்றில் அது தமிழ்நாட்டின் வரலாற்றில் எம்ஜிஆர் வந்து சகாப்தம் சகாப்தம் மட்டுமல்ல மறைந்தும் உயிர் வாழ்வார்கள்னு சொல்லுகிற பட்டியலில் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் காமராஜுக்கு அடுத்த இடத்துல அவரமா இருக்காரு யாருங்களே காமராஜ் இருக்கார் அவரும் நான் எந்த பேச்சிலையும் அவரை பேசாமல் இருந்தேன் நன்றி வணக்கம் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுங்க புரட்சி தலைவர் வந்து ஒரு இயக்கத்தில் புது இயக்கம் ஆரம்பிக்கும் போது காரில் போயிட்டு இருக்கும் போது ரயில்வே கேட்டு மூழிடிச்சு அந்த ரயில்வே கேட்டில் நின்ன புரட்சி தலைவர் அவர்கள் அங்கே சகதியில் நாற்று நட்டு இருந்த தாய்மார்களுக்கு தெரிஞ்சு போச்சு அந்த புரட்சி தலைவர் தான் வந்திருக்காருன்னு அங்கேருந்து நேராக எல்லாரும் இந்த சகதியை அள்ளிக்கிட்டு ஓடி வந்துட்டாங்க அப்போ தலைவர் பக்கத்தில் இருந்து அவர் சொன்னார் பெருமலிங்க மாஸ்டர் சொல்றார் வேணான்னா நம்ம இங்கே இருக்க வேணாம் சகதி எடுத்து வராங்க அடிச்சிடுவாங்க அதுக்கு அவர் சொல்கிறார் சகதியை அடிச்சுட்டா நம்ம தோத்துட்டோம்னு அர்த்தம் சகதியை அடிக்கலைன்னா ஜெயிச்சிட்டோன்னு அர்த்தம் உட்காந்துக்கிட்டே இருக்காரு எல்லாரும் வந்துட்டாங்க சகதி எழுதிட்டு காராண்ட வந்தவுன்னே கண்ணாடி இறக்குனா கண்ணாடியை கதவை திறந்து இறங்கிட்டார் நான் தான் எம்ஜிஆர் உங்கள் வீட்டு பிள்ளை என்னம்மா அவர் கும்பிட்ட உடனே ராஜா நீ மண்ணை தொட்டால் பொண்ணா ராஜா இந்த மண்ணை தொட்டு கூட்ட ராஜா பொண்ணா ஒட்டுன்னு கை நீட்டு காமிச்சாங்க அப்பேற்பட்ட மனிதன் இல்லவா புரட்சி தலைவர் அவர் அதுக்காக சொல்றேன் நல்ல நாள்ல இல்லாம போயிட்டாங்க அதெல்லாம் விடுங்க ஏன்னா எல்லாருமே இப்ப இறந்த தலைவர்கள் இன்னைக்கு நேற்று இறந்த தலைவர்கள் வரைக்கும் சொல்றேன் நல்ல நாள்ல இறந்துட்டாங்க பொன்மன செம்மல் எம்ஜிஆர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க உங்களுக்காக நிறைய வீடியோக்கள் இருக்கு